சில பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் எங்கள் அப்பாவுக்கு வந்து 78 வயசாகுது, ஏஞ்சியோகிராம் பண்ணோம், இரத்த குழாயில் அதிக கால்சியம் படிந்திருக்குது, அதாவது இந்த கொலஸ்ட்ரால் டெபாசிட் ஆகிருக்கும் இல்லையா, அது மேலே கால்சியம், டிஸ்ட்ரோஃபிக் கால்சியம்னு சொல்கிறது. ஸோ அந்த கால்சியம் இதுக்கும் சாப்பிட்ற கால்சியத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த செல்ஸ்லாம் டெத் ஆகி அத்ரோஸ்க்ளராட்டிக் பிளாக் நெக்ராட்டிக் ஆகி அதில் டிஸ்ட்ரோஃபிக் கால்சியம் டெபாசிட் ஆகுது. ஸோ ஆர்ட்ரிஸ் கால்சிஃபிக்காக இருக்குது, அதனால ஏஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறது ரொம்ப கஷ்டம், பைபாஸ் பண்ணலான்னா ஒரு வெரி ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அத்தரெக்டமி டிவைசஸ் அப்படின்னு நிறைய வருஷங்களாக இருதய மருத்துவர்கள் பயன்படுத்திட்டு வர்றாங்க. ரோட்டா அபிலேட்டர்னு ஒரு இது இருக்குது, atherectomy, rotablator atherectomy, orbital atherectomy அப்படின்னு இருக்குது. இதில் இந்த ஆர்பிட்டல் அத்ரெக்டமி வந்து இப்போ தான் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்குது. இது மூலமாக கால்சியம் அதிகம் உள்ள இரத்த குழாய்களில் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி அந்த கால்சியங்களை நல்லா சரி பண்ணி அதை வந்து ஷேப் பண்ணும். இந்த ஆர்பிட்டல் அத்ரெக்டமி டிவைஸ் எப்படி ஒர்க் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் ஒரு ஸ்விங்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த நடுவில் வச்சுட்டு இப்படி சுற்றணுன்னா சுற்றிட்டு இருக்கோம், இப்படி இழுத்து இழுத்து சின்ன பிள்ளைங்க விளாண்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி அந்த அந்த க்ரௌன் என்று சொல்லக்கூடியது வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வந்து இந்த வெளியே இருந்து இந்த மேலே வயரில் வச்சுட்டு போகும்போது அந்த க்ரௌன் வந்து அப்படி சுற்றும். அப்போது வந்து ரத்த குழாய்கள் இப்படி சுற்றும் போது அந்த கால்சியம் படிந்திருக்கும் இல்லையா உள்பக்கத்தில், அந்த இன்டிமா என்று சொல்லக்கூடிய ரத்த குழாயின் உள்பக்கத்தை அதெல்லாம் ஷேவ் பண்ணிடும். அப்படி டிஃப்ரென்ஷியல் சாண்டிங்னு அப்படி சுரண்டி அந்த கால்சியங்களை எல்லாம் பண்ணும். அது மட்டும் இல்லை, அது பல்சடைல் ஃபோர்ஸஸை எமிட் பண்ணும். அந்த மூலமாக டீப் கால்சியம், அதாவது இந்த இன்னர் சர்ஃபேஸ்க்கு உள்ள டியூனிக்கா மீடியா அந்த மாதிரி சொல்லுவோம், அங்கே இருக்கக்கூடிய டீப் கால்சியத்தையும் அது பிரேக் பண்ணிடும். ஸோ அதை வச்சு நல்லா பண்ண பிறகு பலூன் ஏஞ்சியோபிளாஸ்டி பண்ணால் நல்ல ரத்த குழாய் விரிவடையும். அதுக்கப்புறமா நம்ம இமேஜிங் என்று சொல்லக்கூடிய optical coherence tomography, OCT imaging பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆப்ட் ஸ்டென்ட் சைஸை செலக்ட் பண்ணி diameter length of stent select பண்ணி ஸ்டென்ட்டை உள்ளே டிப்ளாய் பண்ணி அந்த ஸ்டென்ட்டை திருப்பி போஸ்ட் டைலேட் பண்ணி பலூன் வச்சுட்டு வந்தோம்னா நல்ல எக்ஸ்பேன்ஷன் இருக்கும். ஸோ இது இந்த கால்சியம் ஆர்ட்ரிஸில் இந்த மாதிரி ஆர்பிட்டல் அத்ரெக்டமி மாதிரி கால்சியம் மாடிஃபிகேஷன் டிவைசஸ்னு சொல்கிறது, அதாவது கால்சியத்தை கொஞ்சம் ஷேப் பண்ணி உடச்சி அந்த இரத்த குழாயில் விரிவடைய செய்யக்கூடிய டிவைசஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதை பயன்படுத்தாமல் நம்ம வயர் போட்டு பலூன் பண்ணிவிட்டு ஸ்டென்ட் போட்டோம்னா ஸ்டென்ட் ப்ராப்பராக எக்ஸ்பேண்ட் ஆகாது. ஸோ அந்த அண்டர் எக்ஸ்பேண்டட் ஸ்டென்ட் எவ்வளோ பலூன் வச்சுனாலும் அதை சுற்றி கால்சியம் இருக்கனால ஏற்கனவே அந்த கால்சியத்துக்குள்ளே ஒரு மெட்டலை போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணால் ஃபுல் எக்ஸ்பேன்ஷன் கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இவர்கள் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், இல்லை ஸ்டென்ட் அடைபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி elderly high risk calcium deep severe calcific ஆர்ட்ரிஸ்லாம் first imaging என்று சொல்லக்கூடிய OCT, optical coherence tomography வச்சு இரத்த குழாயின் உள்ள கால்சியமுடைய அளவு என்ன, திக்னஸ் என்ன, ஆர்க் அந்த டயாமீட்டர் சொல்கிறோம் இல்லையா, 360 டிகிரியில் இதில் மோர் தென் 270 டிகிரிக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம atherectomy devices, calcium modifying devices பயன்படுத்தி ஆக வேண்டிய சூழ்நிலை உள்ளது. மற்றும் திக்னஸ் ஒரு 500 மைக்ரான்ஸ், 1000 மைக்ரான்ஸ் அது மாதிரி உள்ளதை தாண்டும் பொழுது வெறும் பலூன் சொல்லக்கூடிய கட்டிங் பலூன்ஸ் அது மட்டும் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஆர்பிட்டல் அத்ரெக்டமி என்று சொல்லக்கூடிய இந்த டிவைஸ் வந்து இந்த இது ஒர்க் பண்ணுது. சரி, இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன். அந்த க்ரௌன் அப்படியே ரொட்டேட் பண்ணுறதுனால டிஃப்ரென்ஷியல் சாண்டிங் உள்ளே அப்படியே அதை சுரண்டி அந்த கால்சியத்தெல்லாம் பண்ணுறது. இந்த பல்சடைல் ஃபோர்ஸஸ் வந்து டீப் கால்சியத்தை பிரேக் பண்ணுது. ஸோ அதனால் இது எக்ஸ்பேண்ட் ஆகுது. இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா இதை ரொம்ப வெரி ஸ்லோவாக மூவ் பண்ணி செய்யணும். இதை இப்போ ரோட்டா அப்ளேட்டர்னு ஒரு அத்ரெக்டமி சொன்னால் அது எப்படி இருக்குன்னா ட்ரில்லிங் மிஷின் மாதிரி இருக்கும். அதுக்கு இதுக்கும் உள்ள இது என்னென்னா ஆர்பிட்டல் அத்ரெக்டமியில் உடையக்கூடியது வந்து ரொம்ப சின்ன மைக்ரான் பார்ட்டிகல்ஸ், ஒரு ஆர்பிசி என்று சொல்லக்கூடிய சிவப்பணுகள் அளவுக்கு விட சின்னதானது. அதனால் இந்த கால்சியத்தெல்லாம் உடைக்கும் போது அது அப்படியே கீழே போய் மைக்ரோ சர்க்குலேஷனை கிளாக் பண்ணாமல் வீனஸ் சர்க்குலேஷன் கூட வெளியே போயிடும். இதே சமயத்தில் மற்ற நம்ம ரோட்டாவில் பண்ணும்போது அது போய் கீழே அந்த மைக்ரோ சர்க்குலேஷனை கிளாக் பண்ணி காம்ப்ளிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த ஆர்பிட்டல் அத்ரெக்டமியோட ப்ளஸ் வந்து இதுதான். இன்றைக்கி USFDA approve பண்ணி இருக்கக்கூடிய ஒன்லி கால்சியம் மாடிஃபிகேஷன் டிவைஸ் இந்த ஆர்பிட்டல் அத்ரெக்டமி. ஸோ இந்த ஆர்பிட்டல் அத்ரெக்டமி வந்த பிறகு சிவியர் கால்சிஃபிக் ஆர்ட்ரிஸில் ஏஞ்சியோபிளாஸ்டி வித் ஸ்டண்டிங் வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறனால 75 வயதை தாண்டியவர்களுக்கும் வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியும்.